அண்மை செய்தி. போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவின் சமூக வலைதள கணக்குகளை தீவிர ஆய்வு செய்யும் போலீசார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், முழு விவரங்கள் என்ன?
போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்குல நடிகர் ஸ்ரீகாந்தை தொடர்ந்து கிருஷ்ணா என்ற நடிகரும் கைது செய்யப்பட்டார். நேற்று அவர் விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் வைக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கிறது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணை மற்றும் அவருடைய செல்போனை கைப்பற்றி நடத்தப்பட்ட ஆய்வுல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று அதில் உருவாக்கி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தனது நண்பர்களை இணைத்து செயல்பட்டு வந்திருக்கிறார். பிரத்யேகமாக அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவது தொடர்பாக பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் இருப்பதாகவும், எந்த நேரத்தில் எந்த இடத்தில் போதைப் பொருளுடன் சந்திக்க வேண்டும், அது தொடர்பாக பார்ட்டியை நடத்துவது குறித்த விவரங்கள் அதில் இருப்பதாகவும் காவல்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில அந்த வாட்ஸ்அப் குழுவில் 10க்கும் மேற்பட்டோர் நடிகர் கிருஷ்ணாவினுடைய நண்பர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அவருடைய கல்லூரி கால நண்பர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் போலீசார் சம்மன் அனுப்பி விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அனைவருமே பல முறை இது போன்ற ஒரு பார்ட்டிகளில் சந்தித்திருக்கிறார்கள். அந்த பார்ட்டிகளில் போதைப் பொருள் பயன்படுத்த தொடர்பாக அந்த குழுவிலே விவரங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். எங்கே சந்திக்க வேண்டும், எவ்வளவு என்ன வகையான சிந்தட்டிக் ரக அந்த போதைப் பொருட்களை கொண்டு வருகிறோம் என்பது தொடர்பாக அந்த விவரங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும், எனவே அதில் இருக்கக்கூடிய நபர்களும் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய நபர்களாக அவருடைய கிருஷ்ணாவின் நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் யாருக்கெல்லாம் அவர்கள் மூலமாக வெளியில் சென்றிருக்கிறது, இது போன்ற அந்த கெவின் என்ற இந்த நபர் இன்னும் எத்தனை பேருக்கு போதைப் பொருளை சப்ளை செய்திருக்கிறார் என்று விசாரிப்பதற்காக கிருஷ்ணாவின் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் சம்மன் அனுப்பி விசாரிப்பதற்கு நுங்கம்பாக்கம் போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.